Welcome to aaytham academy channel. என் பேர் தினேஷ். நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம் வாங்க. நைனிகா என்ன பண்ணுறாங்கன்னா உட்டன் இன்சர்ட் பண்ணுறாங்க. அவங்க பண்ணுறாங்க, கரெக்டாக பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், பண்ணுகிறாங்க கரெக்டாக. எஸ், அவங்க கரெக்டாக பண்ணிட்டாங்க. சூப்பர், இவங்க நல்லா பண்ணாங்க. வாங்க நெக்ஸ்ட் தினேஷ் என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். தினேஷ் என்ன பண்றீங்க? கரெக்டாக பண்ணணும். ஓகே, பீட்ஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்றாங்க. பீட்ஸ் பண்ணிருக்காங்க. Okay, keep it up. Gopika என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் கோபிகா ஆல்பபெட்ஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்றாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா சன், டாக், கேட், இன்னும் நிறைய வேர்ட்ஸ் பண்ணிருக்காங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
This is complete.